Hi guys, welcome back to our channel B I lifestyle. நம்ம இன்றைக்கி நம்மளோட சேனலில் homemade paneer pizza with cream cheese recipe பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல பீஸா டோ ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக ஈஸ்ட்டை ஆக்டிவேட் பண்ணி எடுக்கலாம். அதுக்காக நான் இன்றைக்கி ஒரு கப் வெது வெதுப்பான தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தண்ணி கூட ரெண்டு ஸ்பூன் சுகரை நான் ஆட் பண்ணி கொடுக்க போகிறேன். சுகரை ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ரொம்ப ஹீட்டாக இருக்க வேணாம், வெது வெதுப்பாக இருந்தால் போதும். சுகரை ஆட் பண்ணதுக்கப்புறமா நான் ஒரு ஸ்பூன் ஈஸ்ட்டை ஆட் பண்ணி கொடுக்க போகிறேன். ஈஸ்ட்டை ஆட் பண்ணி கொடுத்துட்டு இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தனியாக ஈஸ்ட்டை ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக வச்சுக்கலாம். ஃபைவ் மினிட்ஸில் ஈஸ்ட்டு நல்லா ஆக்டிவேட் ஆயிரும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஈஸ்ட்டு சூப்பராக ஆக்டிவேட் ஆகி வந்துருச்சு. நம்ம இப்போது பீஸா டோ ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்காக நான் இன்றைக்கி ரெண்டு கப் மைதா மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மைதா மாவில் நான் ஒரு ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணி கொடுக்க போகிறேன். ஒரு ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ண போகிறேன். ஆயில் ஆட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாவு அப்புறம் ஆயில் மொத்தமாக சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். அதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஆக்டிவேட் பண்ணி வச்சுருக்கிற ஈஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணி கொடுக்க போகிறோம். ஈஸ்ட்டு தண்ணியை ஆட் பண்ணி கொடுத்தாச்சு. இப்போது இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுக்க போகிறோம். தண்ணி எக்ஸ்ட்ராவாக தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஊற்றி கொடுத்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி எடுத்துருக்கிற மாவு ஸ்மால் சைஸ் பீஸாவில் நாலு பீஸா பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் மேலே கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் இதை மூடி போட்டு மூடி தனியாக வச்சுக்கலாம். மாவு நல்லா டபுள் ஆகி சூப்பராக பொங்கி வரும். அதுக்காக இதை நம்ம தனியாக வச்சுக்கலாம். இப்போது நான் கொஞ்சம் பன்னீரை சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த பன்னீரை நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ அதுக்காக நான் ஒரு கால் டீஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணுறேன். சில்லி பவுடர் ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணுறேன். அப்புறமா இந்த பன்னீருக்கு தேவையான அளவு சால்ட்டு ஆட் பண்ணி கொடுக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம இந்த பன்னீரை ஃப்ரை பண்ணி எடுக்கலாம்.
பேனில் எண்ணெய் ஹீட்டான பிறகு இந்த பன்னீரை ஆட் பண்ணி நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இப்போது நம்ம பன்னீரை ஃப்ரை பண்ணி வச்சாச்சு. இப்போது நம்ம டென் மினிட்ஸ் குக்கரில் கொஞ்சமாக சால்ட்டு போட்டு ஒரு டென் மினிட்ஸ் நம்ம ப்ரீ ஹீட் பண்ணி எடுக்க போகிறோம். இதுக்கு விசில் எதுவும் வைக்க வேணாம், ஜஸ்ட்டு மூடி போட்டு மூடி நம்ம ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம பீஸா ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். நம்மளோட மாவு நல்லா பொ பொங்கி வந்திருக்கு. ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு வாட்டி நல்லா பிசைங்க. பிசைஞ்சிட்டு நம்ம பீஸா ரெடி பண்ணுறதுக்கான மாவை தனியாக கட் பண்ணி எடுக்கலாம். நான் இன்றைக்கி ஸ்மால் சைஸ் பீஸா தான் பண்ண போகிறேன். ஸோ அதுக்காக கொஞ்சமாக மாவை நான் கட் பண்ணி எடுக்கிறேன். எடுத்து மாவை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இன்றைக்கி பீஸா பண்ணுறதுக்கு நான் நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன சைஸ் நார்மல் பிளேட் தான் யூஸ் பண்ணுறேன். பிளேட்டில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம மாவு எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை உள்ளாடி வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுங்க. நீங்கள் சப்பாத்தி கல்லை வச்சு ஒரு வாட்டி நல்லா இது பண்ணிவிட்டு அப்படியே ஆட் பண்ணலாம். இல்லைன்னா இந்த மாதிரி உங்கள் கையாலேயே நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இப்போ மாவை நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது ஒரு ஃபோக் வச்சு சின்னதாக ஹோல்ஸ் போட்டுட்டு நம்ம பீஸா சாஸ் ஆட் பண்ணுறோம். நம்ம pizza sauce homemade pizza sauce தான். அதோட ரெசிபி நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். கண்டிப்பாக எல்லோரும் செக் பண்ணுங்கள். உங்களுக்கு எவ்வளோ சாஸ் ஆட் பண்ணணுமோ அவ்வளோ சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணியிருக்கிறேன். நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பீஸா பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி க்ரீம் சீஸ் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் மொசரலா சீஸும் ஆட் பண்ணிக்கலாம். நான் க்ரீம் சீஸ் தான் இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துருக்குறேன். உங்கள்கிட்ட பைப்பிங் பேக் இருக்குன்னா நீங்கள் அதில் ஆட் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறமா கொஞ்சம் ஆனியனும் கேப்சிகமும் எடுத்து வச்சுருக்கிறேன். முதல்ல ஆனியனை கொஞ்சம் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி கொடுக்குறேன். உங்களுக்கு டாப்பிங்ஸ் எவ்வளோ வைக்கணுமோ நீங்கள் அவ்வளோ தாராளமாக வைக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். இப்போது நம்ம வெங்காயம் ஆட் பண்ணி கொடுத்தாச்சு. இப்போது குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கேப்சிகமும் நான் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி கொடுக்குறேன்.
இப்போது கேப்சிகமை ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை இது கூட ஆட் பண்ணுறேன். நம்ம இது வீட்டிலே ரெடி பண்ணுறதுனால உங்களுக்கு எவ்வளோ பன்னீர் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணலாம். நம்ம டாப்பிங்ஸ் என்ன நமக்கு விருப்பமோ நம்ம அதை வச்சுக்கலாம். நிஜமாகவே இந்த பீஸா சூப்பராக வரும். எல்லோரும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது இது மேலே கொஞ்சமாக பேசில் பவுடர் தூவி விடுறேன். இதுவுமே நம்ம வீட்டில் துளசி இலையை நம்ம தோசைக்கல்லை வச்சு ஹீட் பண்ணி அதை பவுடர் பண்ணி ஆட் பண்ணதான். இப்போது சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணுறேன். இதுவும் ஹோம்மேட் தான். சில்லியை ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு பவுடர் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போது நம்மளோட பீஸா குக் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. இப்போது நம்மளோட குக்கரில் ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு அது மேலே இந்த பீஸாவை வைக்க போகிறோம். வச்சு டென்லேருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம க்ளோஸ் பண்ணி வேக வைக்கிறோம். இப்போ நம்ம பீஸா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எனக்கு கரெக்டாக டுவெல் மினிட்ஸ் ஆச்சு. நம்ம பீஸா சூப்பராக இப்போ ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் கண்டிப்பாக வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது நம்ம க்ரீம் சீஸ் யூஸ் பண்ணுறதுனால அந்த நூல் நூலாக வராது. நீங்கள் மொசரல்லா சீஸ் ஆட் பண்ணிங்கன்னா நூல் நூலாக வரும். ஆனால் இந்த க்ரீம் சீஸ் நம்ம யூஸ் பண்ணது நிஜமாவே க்ரீமியாக சூப்பராக இருக்கும். எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நன்றி.